வணக்கம் மக்களே, நான் உங்களுக்கு தூத்துக்குடி மீனவர் பொண்ணு. நான் வந்துட்டு இன்றைக்கி இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, நான் வந்துட்டு எதுக்காக யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன், இதனால தான் மக்களை ஆரம்பித்தேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எதனால் ஆரம்பித்தேன் அப்படின்ட்டு. நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு யூடியூப் ஆரம்பிக்க காரணம் யூடியூபர்ஸ் தான் மக்களே. இதனால தான். ஏன்னா நான் வந்துட்டு ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதில் வந்துட்டு ஒரு ஒன் இயராக பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். அதில் நான் வந்துட்டு ஒரு மாதத்துக்கு ஒரு நாலாயிரம், மூவாயிரம், ரெண்டாயிரம் அந்த மாதிரி சம்பாரிச்சிட்டு தான் இருந்தேன். சம்பாதிக்கலாம் சொல்லலை. அதை வந்துட்டு நான் க்ரோத் பண்ணி போகிறதுக்காக வந்துட்டு யூடியூபர்ஸ்ட்டை போய் கேட்டேன். என்ன கேட்டேன்னா, நான் வந்துட்டு ஒரு ஆட் போடுறதுக்காக கேட்டேன். ஆட் வந்துட்டு வீடியோவாக கிடையாது, ஒரே ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டு தான் மக்களே. அதுக்காக ஒவ்வொரு யூடியூபர்ஸும் வந்துட்டு ஐயாயிரம், பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், பதினேழாயிரம் ஒரே ஒரு கம்யூனிட்டி போஸ்ட், ஒரு போஸ்ட்டை தூக்கி போட்டு டைப் ஒரு லிங்கை கொடுக்குறதுக்கு வந்துட்டு அவ்வளோ ரேட்டு மக்களே. இருந்தாலும் அவங்க கஷ்டப்பட்டு வந்தாலும் ஏழைகளுக்காக கொஞ்சம் அவங்க வந்துட்டு இறங்கி வந்திருக்கலாம். அந்த மாதிரி யாருமே இறங்கி வரல மக்களே. எல்லாருமே வந்துட்டு ஹை ரேஞ்சில் தான் கேட்டாங்க. அதுவும் செலப்ரிட்டி முத கொண்டும் அவங்கெல்லாம் வெளியே நல்லா வந்துட்டு எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறாங்க மக்களே. ஏன்னா வெளியே நான் வந்துட்டு அவங்க பேரையெல்லாம் சொல்ல விரும்பலை. விஜய் டிவிலெல்லாம் அவ்வளோ ஃபேமஸ் ஆனவங்க அவங்க. அவங்க வந்துட்டு பதினேழாயிரம் கேட்டாங்க மக்களே என்கிட்ட. அவங்க ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பித்து அதை ரன் பண்ணிவிட்டு ஒன் மில்லியனுக்கு மேலேயே போயிருச்சு அவங்களுக்கு. ஒரே ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் அட்லீஸ்ட் வந்துட்டு ஒரு பத்தாயிரத்துக்காவது வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். அந்த பத்தாயிரத்துக்கு கூட அவங்க இறங்கி வரல மக்களே, ஒரே ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டுக்காக. சரி அப்படின்னு விட்டாச்சு. அப்புறம் கப்புள்ஸாக வந்து போடுவாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லார்ட்டையுமே கேட்டேன். ஒரு சிலவங்க ரிப்ளையே கிடையாது. ஒரு சிலவங்க வந்துட்டு ரிப்ளை பண்ணிவிட்டு அவங்களுமே ஹை அமௌண்ட்டு தான் கேட்டாங்க. எட்டாயிரம், பத்தாயிரம், ஏழாயிரம், ஐயாயிரம் அந்த மாதிரி தான் கேட்டாங்க. நாங்கள் வந்துட்டு மீனவர்கள், கொஞ்சம் வந்துட்டு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க, நாங்களும் வந்துட்டு முன்னேறது முன்னேறதுக்காக தான் கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணிலாம் கேட்டேன். அவங்கெல்லாம் மனசே இறங்கல மக்களே. இப்போ வந்துட்டு ஒருத்தவங்க சாரீ பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நல்லா ரீச்சாக இருக்காங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, எக்ஸ்போலாம் வச்சு பண்ணுறாங்க மக்களே. அந்த அளவுக்கு உள்ளவங்களே அவ்வளோ இன்ஸ்டாவில் போய் அவ்வளோ நான் மெசேஜ் பண்ணியிருக்கேன். என்னோட மெசேஜ் பார்க்குறாங்க, டக்கு டக்குன்னு பார்க்குறாங்களே தவிர ப்ளீஸ் சிஸ்டர் ப்ளீஸ் சிஸ்டர் அப்படிங்கிற ஒரே ஒரு ரிப்ளை கூட இல்லை. அந்த மாதிரிலாம் சில மனுஷங்க இருக்கிறாங்க. ஒரு சிலவங்க வந்துட்டு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்குலாம் போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு ஆடு வந்துட்டு ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் ஷேர் பண்ணி அப்படி போடுவோம் பார்த்துக்கோங்களேன். இப்படிலாம் இருக்காங்க அந்த யூடியூபர்ஸ். ஆனால் வெளியே வந்துட்டு நிறையா ஹெல்ப் பண்ணுற மாதிரிலாம் வீடியோ போடுவாங்க. அப்போல்லாம் நான் வந்துட்டு யூடியூப்லேயே போய் கமெண்ட்லாம் பண்ணியிருக்கேன், வெளியே தான் நீங்கள் வந்துட்டு நடிக்கிறீங்க அப்படிலாம் நான் கேட்டிருக்கேன் மக்களே. அந்த அளவுக்குலாம் வந்துட்டு கோவப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா வந்து என்னடா ஒரு கம்யூனிட்டிக்கு இதே இது நானுமே ரீச் ஆகிட்டேன்னா கண்டிப்பாக அப்படிலாம் கேட்கவே மாட்டேன் மக்களே. நான் வந்துட்டு நிறையாவே ஹெல்ப் பண்ணணும், சின்ன சின்னதாக இருந்து வர்றவங்களுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்டில் தான் நானுமே இருந்தேன். அதான் அந்த ஆன்லைன் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்காக தான் நான் வந்துட்டு யூடியூப் இவங்கெல்லாம் இப்படி பண்ணுறதுனால நம்மளே வந்துட்டு யூடியூப் ஆரம்பித்து நம்மளே ரன் பண்ணி நம்மளே வந்துட்டு ஆட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு நினச்சேன். ஆனால் இப்போ வந்துட்டு நான் அதுலேருந்து வெளியே வந்துட்டேன்.
வெளியே வந்து வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வருஷம் ஆயிடுச்சு மக்களே. இருந்தாலுமே வந்துட்டு இப்போ வந்துட்டு நான் வேறு பிஸ்னஸ் பண்ணுறது, என்னோட என்னோட சமூகம் சேர்ந்தே ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்ருக்கேன். சரி, அதுக்குமே யூடியூப் கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்னா வந்துட்டு இப்போ நான் வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தா என்னோடய ஊருக்குள்ளே மட்டும்தான் பார்ப்பாங்க. என்னோடய ஊருக்குள்ளே தான் தெரியும். இந்த கடை இருக்கிறது யாருக்குமே தெரியாதுன்னே வச்சுக்கோங்களேன். இப்போ வந்துட்டு நான் வீடியோ போட்டு கொஞ்சம் ரீச் ஆக ஆக எல்லாருக்குமே தெரியும், இவங்க கடையாக அங்கே இருக்குது, உலகம் ஃபுல்லாக தெரியும். இப்போ லைவ் பார்க்குறவங்களே வந்துட்டு நேற்றுலாம் ஒருத்தவங்க அமெரிக்காவிலேருந்து பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படின்னா எந்தெந்த ஊர்ல வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால வந்துட்டு நான் கண்டிப்பாக யூடியூப் ஆரம்பித்ததே அதனால தான், என்னோடய பிஸ்னஸ்க்காக. ஏன்னா வந்துட்டு நம்ம ஏழையாக பிறந்துட்டோம், ஏழையாகவே சாகக்கூடாது அப்படிங்கிறது. ஏன்னா எங்கள் அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்துட்டாங்க. உப்பளத்துக்கு போய் விறகு வெட்டி மீன் பிடிச்சி அந்த மாதிரிலாம் எங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு, நான் கஷ்டத்தை பார்த்து தான் மக்களை வளர்ந்தேன். நல்ல அரிசி கிடையாது, ரேஷன் அரிசி சாப்பிட்டு வளர்ந்தவங்க. அதனால வந்துட்டு அதோட கஷ்டம் எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலேயே வந்துட்டு என்னோட நான் பட்ட கஷ்டம், சாப்பாடு இல்லாமல் கிடந்ததெல்லாம் என் பிள்ளைங்க கிடக்கக்கூடாது. அவங்க வந்துட்டு சூப்பராக படிக்கணும், நல்ல ஒரு நிலைமைக்கு. கண்டிப்பாக என் பிள்ளைங்களை நான் பிஸ்னஸ் தான் பண்ண வைப்பேனே தவிர, படிக்கட்டும், நல்லா படித்து பிஸ்னஸ்க்கான படிப்பு உங்களுக்கு வேணும். அதனாலேயே நான் கண்டிப்பாக படிக்க வைப்பேன். இதான் மக்களே, மற்ற யூடியூபர்ஸை வந்துட்டு யாருமே நம்பாதீங்க. உங்களோட ஓன் இதுனா நீங்கள் தான் வந்துட்டு முன்னேறி வரணும். அடுத்த யூடியூபர்ஸ் வந்துட்டு பணம் தான் மக்களே, பணம் இருந்தால் நல்லா வந்துட்டு பேசுகிறாங்க. பணம் இல்லைன்னா ஒரு ரிப்ளை கூட பண்ண மாட்டேங்காங்க. அந்த மாதிரி தான் இருக்காங்க. நானும் எல்லா அது மட்டும் இல்லாமல் கொலாப்ரேஷனுக்குமே கேட்டேன். மற்ற ஒரு யூடியூபர்ஸ் வந்துட்டு டெய்லியுமே வந்துட்டு அவங்கள நான் ஃபாலோ பண்ண, நான் முன்னாடி இருந்தே அவங்கள ஃபாலோ பண்ணுறேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு இது ஹெல்ப் சிஸ்டர் கொலாப்ரேஷன் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். சரி, நம்ம அவங்க வந்துட்டு மீன்லாம் சாப்பிட்ருக்க மாட்டாங்க, நம்ம ஊருக்கு வந்து மீன்லாம் சமைச்சு கொடுத்தா அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொலாப்ரேஷன் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க வந்துட்டு ரிப்ளேயே பண்ணலை மக்களே. வாட்ஸ்அப்லேயும் போயிருக்கேன், ரெண்டு நம்பர் வச்சுருக்காங்க. இப்போ வந்துட்டு அவங்க ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ரெண்டு நம்பர் வச்சுருக்காங்க. ரெண்டு நம்பர்லேயுமே போய் மெசேஜ் பண்ணுறேன், ஆனால் ரிப்ளேயே கிடையாது மக்களே. இவங்க மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு சேனலுக்கு வந்துட்டு நான் கேட்டிருக்கேன். ஆனால் யாருமே அவங்க ரிப்ளையே எனக்கு கொடுக்கல. சரி, இவங்கள்ட்ட போட்டு நம்ம எதுக்கு கெஞ்சணும் அப்படின்னு தான் நான் வந்துட்டு யூடியூப் ஆரம்பித்தேன். இன்ன வரை யார்ட்டையுமே போய் அதை அப்போ கேட்டதுலேருந்து இன்ன வர கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் ஆயிடுச்சு. யார்ட்டையுமே கொலாப்ரேஷன் பண்ணுங்க, அது பண்ணுங்க, இது பண்ணுங்க, நான் எதுவுமே கேட்க மாட்டேன். நம்மளோட ஓன் உழைப்பில் ரெண்டு வருஷமா, அஞ்சு வருஷமா, பத்து வருஷமா நம்மளே வந்துக்கலாம், போய் அடுத்தவங்கள்ட்ட ஏன் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்டுக்கு வந்துட்டேன் மக்களே. அதான் யூடியூபர்ஸ் வந்துட்டு யாருமே நம்பாதீங்க. யாருமே நம்பாதீங்கன்னா கொஞ்சம் நல்லவங்களும் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை, நல்லவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி ஹெல்ப் வெளியே வந்துட்டு நல்லவங்களா நடிச்சு வெளியே நல்லவங்களும் நடிக்கிறாங்க. ஆனால் மற்றவங்களுக்கு வந்துட்டு அவங்களோட அவங்க நடிக்கிறாங்க மக்களே, உண்மைக்குமே நடிக்கிறாங்க, அவ்வளோதான். மற்றவங்களும் ஹெல்ப் பண்ணுறாங்க, வெளியே வந்துட்டு நடிச்சுக்கிறாங்க, அந்த மாதிரி தான் இருக்காங்க அந்த யூடியூபர்ஸு. அதனால் வந்துட்டு நான் வந்துட்டு எல்லா யூடியூபர்ஸுமே சொல்லலை. என்னோட அவ்வளோ கெஞ்சுறேன், அவ்வளோ கெஞ்சி கொஞ்சம் குறைங்க, ஒரு ஆயிரரூபா குறைங்க, பத்தாயிரரூபா கேட்டாங்கன்னா ஒரு ஆயிரரூபா குறைச்சி ஒம்பதாயிரரூபா தரோம் அப்படியும் கூட கேட்டு பார்த்தேன் மக்களே. அந்த இதில் கூட யாருமே இறங்கி வரலை. அதனால அந்த ஜாபையே விடுற அளவுக்கு நான் வந்துட்டேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்நேரம் அவங்க வந்துட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கூட நான் வந்துட்டு வந்திருப்பேன். ஓகே மக்களே, இப்படி தான் உலகத்தில் மக்கள்னாலே இப்படி தானே. அதனால வந்துட்டு யார் வந்துட்டு முன்னேறணும்னு நினச்சாங்கன்னா மற்றவங்களும் நம்பாதீங்க, உங்களை மட்டும் நீங்கள் நம்பி வாங்க, சரிங்களா? இதுதான் மக்களே நான் யூடியூப் ஆரம்பிச்சது காரணம். இனிமேல் வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு வீடியோ வரும். இனிமேல் வந்துட்டு நம்ம வீடியோ பன்னிரெண்டு மணிக்கு தான் மக்களே வரும், ஆறு மணிக்கு வராது. தொடர்ந்து வந்துட்டு பன்னிரெண்டு மணிக்கு தான் நான் வந்துட்டு வீடியோ போடுவேன், லாங் வீடியோ. மற்றபடி ஷார்ட்ஸ் வந்துட்டு எட்டு மணி அந்த இதில் போடுவேன் பார்த்தீங்களா, அப்படி போடுவேன். தொடர்ந்து என்னோடய சேனல் பாருங்கள். தூத்துக்குடி மீனவர் பொண்ணு சேனல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய மீன் வீடியோ போடுவேன், அது எல்லாத்தையுமே வந்து தொடர்ந்து பாருங்கள். எவ்வளோ ரேட்டு, எங்கள் ஊரில் எவ்வளோ ரேட்டுக்கு ஒரு நாளுக்கு விற்கிது அப்படிங்கிறதையும் நான் வந்துட்டு விலை எல்லாமே போடுவேன். அதையும் வந்துட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க மக்களே. ஓகே மக்களே, இதுதான் வந்துட்டு நான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுக்கு காரணம், யூடியூபர்ஸ் தான்.